மன்னராட்சி, பிறப்பின் அடிப்படையில ஆட்சி நடக்குது, ஒரு நிறுவனம் வந்து ஒட்டுமொத்த சினிமா துறையும் கட்டுப்படுத்துது அப்படின்னு பேசுறதெல்லாம் எந்த ஆங்கிள் திருமாவளவன் அவர்களால் அனுமதிக்கப்பட முடியிற கருத்துன்னு நினைக்கிறீங்க?
ஏ செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்களா, வாயை திறந்துறாங்களா, வாயை திறந்துறாத, வாயை திறந்துறாத, நீ வாயை திறந்துறாத, கொன்றுவேன். டேய் 500 கோடிடா, 500 கோடிடா.
இதுல எதையுமே அவர் திமுகங்கிற பேரையோ திரு உதயநிதிங்கிற பேரையோ குறிப்பிடலைங்கிறத வச்சுதான்
தமிழ்நாட்டில் இருக்க 8 கோடி பேருக்கும் தெரியும் அவர் யார் குறிப்பிட்டார்.
அதை தான் ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது இன்னமும் உறுதியாக இருக்கிறோம். This is not the appropriate time. நேரம் காலம் தானே மாறுபடுது.
கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர், கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், அதிகாரத்தில் பங்கு வேண்டும்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு சந்திரபாபு நாயுடு கேட்பீங்களா? இப்ப இருக்கிறவர்ட்ட தானே கேட்பீங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
நான் குறிப்பிட்ட மன்னராட்சி, பிறப்பின் அடிப்படையில சினிமா துறையை கட்டுப்படுத்துறாங்க, இந்த வார்த்தைகளை எப்படி அனுமதிக்க முடியும்னு கேட்கிறேன். அந்த ஆங்கிள் என்னால புரிஞ்சுக்க முடியல. நீங்க சொல்லுங்க.
திமுக அமைச்சரவையில 4 பட்டியலின அமைச்சர்கள் இருக்காங்க. 4 பேரோட புரோட்டோகால் வந்து லாஸ்ட் 4.
அந்த வரிசையில் நானும் இப்ப கடைசியில் நின்னேன்.
திமுகவுடைய மூத்த தலைவர் திரு ஆ ராசா வந்து தனி தொகுதியில போட்டியிடுறதுக்கு தான் அனுமதிக்கப்படுறார், பொது தொகுதியில போட்டியிடுறது
அது உரிமை இல்லை சார்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
தாராளமா.
எதுக்கு அப்புறம் தனி தொகுதின்னு ஒரு விஷயம் இருக்கு கான்ஸ்டிடியூஷன் படி?
உங்களுடைய பியூட்டிஃபுல். அங்க வந்து பட்டியலினத்தவர்கள் கட்டாயமா போட்டிடுங்கிறக்கா.
அடிமைப்பட்டவரும் ஒரு ஆதிக்க சாதியினரும் போட்டியிட்டா சொசைட்டி எப்படி
சிரமப்படுவீங்க? இந்த பாயிண்ட் ஜஸ்டிஃபை பண்றது சிரமப்படுவீங்க.
நான்
பட்டியலினத்தவர்கள் போட்டியிடுறதுக்கான தனி தொகுதி பட்டியலினத்தவர்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும்.
எஸ்,
பொது தொகுதியில பட்டியலினத்தவரும் சேர்ந்து போட்டியிட முடியும்.
பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்போ அவங்க சொன்ன என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது.
கொஞ்சம் இடம் கொடுத்தா அந்த ஆக்களை தலைக்கு மேலே உட்காந்துக்கிட்டீங்களே.
என்னதான் அந்த ஆள் என்னை கூடவே வச்சிருந்தாலும் அவன் என்னை எங்கே வச்சு பார்க்குறான், என்னவா பார்க்குறான்னு அன்னைக்கு தான் புரிஞ்சு.
நீங்கள் எப்படி பொது வீதியில் நடக்காதீங்களோ, பொது குளத்தில் நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்கள் வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு, அது கலைஞர் தான் சொன்னார்.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா?
அது கலைஞர் தான் சொன்னாரு, அது கலைஞர் தான் சொன்னார்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல, இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
என்ன தேடுற?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஆராசா பெரம்பலூர்ல போட்டிட்டு இருந்து நீலகிரியில இன்னொரு பட்டியலத்தில் போட்டிருந்தாங்க, எனக்கு 2 எம்பி பட்டியலத்தில் கிடைச்சிருக்கும். இப்ப ஆராசாவுக்கு பதிலாக பெரம்பலூர்ல நீங்க பொது கொடுத்த மூலமா நீங்க யார் பண்ணிருக்கீங்க?
ஆராசாவை பெரம்பலூர்ல போட்டியிட வச்சிருந்தா சாதியின் காரணமா அங்க வேற ஒரு வேட்பாளரை போட்டு சாதி ரீதியிலான தாக்குதல்கள், சாதி ரீதியிலான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படும்.
நம்ம தான் பெரியார் மண்ணாச்சே சார், நம்ம தான் பெரியார் மண்ணாச்சே.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
பெரியார் மண்ணு தான் சார்.
ஆமா, அப்புறம் என்ன நீங்க எங்க போறீங்க?
பெரியார் மண்ணுனா சாதி ஒளிஞ்சிருச்சா இங்க?
நீங்க
இன்னும் ரங்கராஜ் பாண்டியன் தானே போட்டுட்டு இருக்கீங்க நீங்க.
ஏன் சார் உங்க பேர் நான் டிபேட் தானே பேர் வச்சிருக்கீங்க, தமிழ் சேனல் வச்சிருக்கீங்க.
அதான் சார்.
உங்க சேனல் பேர் என்ன sir?
The debate sir.
Telugu, Andhra, Kannada, மலையாளமா sir?
எல்லாருக்கும் காமனா இருக்கணும்னா நான் அப்படி பேர்
வச்சிருக்கேன். எனக்கு காமனா வச்சிருக்கேன் சார், நான் புடிச்சிருக்கேன் சார். நான் உங்க பேரை மாத்தலையே சார்.
சாதியும் பேரும் ஒண்ணு இல்ல.
ஏன் ஒண்ணு கிடையாது? உங்களுடைய சேனல் பேர் இங்கிலீஷ்.
நீங்க வேற ஒரு இடத்துக்கு போறீங்க.
நீங்க வேற இடத்துக்கு போறீங்க. இல்லங்க, இந்த டிபேட் வைங்க நீங்க முதல்ல. ரங்கராஜ் பாண்டேங்கிற பேரை நான் மறைக்கல, நீங்க கண்டுபிடிச்சது இல்ல சார். இவர் ஒரிஜினல் பேர் பாண்டே, ஆனா ரங்கராஜன் ஏமாத்துறாரு. நான் வந்து ஆரோக்கியசாமின்னு பேர் வைக்கல. நான் தெளிவா என்னோட பேர் ஆர் rangaraj pandey, நான் சர்டிபிகேட்ல போட்டு.
சாரி,
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சாரி, மன்னிக்கணும் உங்களை பர்சனலி நான் அப்படி நான் மீன் பண்ண நினைக்கல. நான் சொல்ல வந்தது ஒரே நிமிஷம், நீங்க வேற ஒரு இடத்துக்கு போறீங்க.
உள்ள இல்ல, நான் போல எனக்கு ஏங்க
உள்ள எல்லாம் இல்ல சார்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்போட வெட்டி போடுறேன்.
தினேஷ்ங்கிறது தமிழ் பெயர் இல்ல, அது நீங்க தயக்கம்லாம் வைப்பீங்க. அதை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நீங்க மாத்தலாம். டிபேட்டுங்கிற தமிழ் பேர்ல வச்சதே நீங்க தான், ஆனா தமிழ் பேர் வைக்க மாட்டீங்க. ஆனா நீங்க வந்து ரங்கராஜ் பாண்டே கேட்பீங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
பெரம்பலூருக்கும் நீலகிரிக்கும் பாத்தீங்கன்னா 2 பட்டியல் தலைவர் இருப்பாங்க. பெரம்பலூர் வந்து ஆராசா போட்டியிட்ட தொகுதியில் அவர் சொந்த தொகுதி, மறந்துடக்கூடாது. அவருடைய ஊர்ல அவர் சாதாரணமா ஜெயிப்பார். அந்த ஊட்டியில போய் ஜெயிக்கக்கூடிய வல்லமை கொண்டவருக்கு சொந்த ஊர்ல ஜெயிக்க மாட்டார் நீங்க நம்புனீங்க.
ஜெயிக்கலாம் சார், ஜெயிக்கலாம் சார்.
ஜாதிய கட்டமைப்பு அவர் காலி பண்ண நினைச்சீங்க. அப்ப எனக்கு 2 எம்பி கிடைப்பாங்க, இருக்கும்.
இன்னும் சாதிய கட்டமைப்பு இருக்குல்ல, சாதிய கட்டமைப்பு எல்லாம் போனதற்கு பின்
அதை தான் நான் அங்கதான் நான் பெரியார் பண்ண கேள்விப்பட்டேன். பெரியார் மன்னார் ஜாதியை ஒழித்தார் சொன்னீங்களா இல்லையா?
கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமா எழுதிட்டு இருக்காங்க. பெரியார் மட்டும் இல்லைன்னா பெரியார் என்னென்ன பண்ணிருக்கார் தெரியுமா? பெரியார் இல்லைன்னா saattai துரைமுருகன் இப்படி உட்கார்ந்து பேச முடியுமா?
கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. வேற ஏதாவது யோசனை பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
நான்
சொல்லல, எங்கேயுமே சொல்லல. நீங்க தான் அதை சொல்றீங்க.
ஜாதியை ஒழித்தார் ஒரு செகண்ட், நான் ஜாதியை ஒழித்தார்னு நீங்கள் இப்ப பாராட்டுகிற பெருமக்கள் சொன்னது எடுத்துக்காட்டுன்னு நீங்க அப்புறம் டிபேட் பண்ணக்கூடாது.
ஜாதியை ஒழிக்க போராடுகிறார் பெரியார்னா இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
சார், சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிய வேண்டும் பேசினவர் இன்னும் அது சார் 2000 வருஷம் அழுக்கு சார்.
ஜாதியை ஒழித்தார் பெரியார். சார்.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஸ்கூலுக்கு போகையில, நாங்கெல்லாம் அந்த காலத்துல கக்கூசுக்கு போகையில தண்ணி எடுத்துட்டே போக மாட்டோம். அறுத்து தொலைக்கிறானுங்கப்பா.
நான் இங்க பாராட்டுகிற பெருமக்கள் ஜாதி ஒழித்தார் அப்படின்னு பெரியார் சொன்னதை காட்ட நீங்க என்ன செய்வீங்க? நான் வெளிப்படையா கேட்கிறேன்.
ஜாதியை ஒழித்தார்னு யார் சொன்னாங்க சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
தமிழக முதலமைச்சர் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து நான் எடுத்து காட்டா நீங்க என்ன செய்வீங்க?
சாதியை ஒழித்தார்னு யாராவது
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
ஐயா ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
எடுத்து காட்டுங்க. நான் அடுத்த டாபிக் போறேன்.
என்னது அடுத்த டாபிக் போறீங்க?
சார், பெரியார் சாதியை ஒழித்தார்,
அடுத்த டாபிக் போறீங்க. சேலஞ்ச் மீ.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இல்லைன்னா நான் இனிமே உங்கள்ட்ட டிபேட் பண்ணதை வேணா நிப்பாட்டிக்கிறேன்.
டிபேட்டே பண்ணக்கூடாது. ஏன்டா டிபேட் பண்ண போறீங்க?
சரி, அப்படி நீங்க காமிக்கலன்னா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் டிபேட்டே பண்ணல. ஜாதியை ஒழித்தார் பெரியாருங்கிற பெருமக்கள் நான் காட்டல, நான் பண்ணவே இல்லை. 100 பேர் சொல்லிட்டேங்க உங்கள்கிட்ட.
ப்ரூஃப் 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 காமிங்க சார்.
நான் 100 பேர் சொல்லிட்டேங்க, நான் எடுத்து காட்டுறேன் உங்கள்கிட்ட. நான் ஆமா தானேங்க சொல்றேன்.
யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க
பேட்டி ரோலிங் நான் போயிட்டு வரட்டுமா?
சார். நான் அது வேற ஒரு
நான் ஜாதியை ஒழித்தார்னு சொல்லலன்னு சொல்லிட்டீங்கல்ல, வே ஹாப்பி.
எப்படி சார் சாதியை ஒழிக்க முடியும்?
நாராம ஒழிக்க முடியும், ஜாராம ஒழிக்க முடியும்.
அதுக்குள்ள நீங்க சொல்ற 40 வருஷம் 50 வருஷத்துக்குள்ள
நான் சொன்ன நடந்தா பொது தொகுதியில் பட்டியல் தோழர்கள் இருந்தா ஒளிஞ்சிருக்கும்.
ஓ, அப்ப இந்த ஜாதி கர்மாந்திர தொலைச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க, நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும்.
2 பட்டியல் தோழர்கள் கிடைச்சிருப்பாங்க. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், அதெல்லாம் ஒரு ப்ராசஸ் சார்.
இதே விஷயத்தை தான் திரு ஆதவ் அர்ஜுனா சொன்னார். ஃபார் your information, உங்க தகவலுக்காக இதே விஷயத்தை தான் ஆதவ் அர்ஜுனா சொன்னார். அப்ப இங்க பாயிண்ட் என்னன்னா, பட்டியலத்தவருக்காக குரல் கொடுக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் பட்டியலத்துக்கு முன்னுக்கு கொண்டு சொல்லக்கூடியவங்க ஆட்சியில் வேணும் அதிகார பங்கு சொன்னா அதை இப்ப பேச வேண்டிய நேரம்னு சொல்றது என்னன்னு சொல்லுங்க.
சோறு தான் திங்கிறியா இல்லை திங்கிற? இந்த பொழப்புக்கு நாலு பேர் கிகோலோ பையா.
எனக்கு அழுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. This is not the right time. Which is the right time? Ambedkar வந்து அவ்வளவு அழுத்தம் இருந்த போது தானே குரல் கொடுத்தார். அழுத்தம் இருக்கும்போது, அழுத்தம் இல்லாத போது குரல் கொடுப்போம். அது குரல் கொடுக்க தேவை என்ன? அழுத்தம் இருக்கும்போது தான் குரல் கொடுக்கணும்.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, எல்லாமே போச்சு.
அப்ப நீங்க ஜாதி ஒளியில நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப ஜாதி ஒழிக்க முடியாதுன்னு வேற சொல்லிவிட்டீங்க.
ஒழிக்க முடியாதுன்னு சொல்லல நான்.
அப்ப நீங்க தான் சார்
ஒழிக்க அதுக்குள் இல்ல நான் சொன்னதை நான் முழுமையா நீங்க உள்வாங்கிக்கலையா இல்ல நான் சரியா சொல்லையான்னு தெரியல.
நீங்க எடுத்து போட்டுக்கீங்க சார்.
நான்
Plastic open.
Sir, நான் அது வேற ஒரு
நான் ஜாதியை ஒழித்தான்னு சொல்லலன்னு சொல்லிட்டீங்கல்ல, வே ஹாப்பி.
எப்படி சார் சாதியை ஒழிக்க முடியும்?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
50 வருஷம் 100 வருஷத்துல ஒழிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். சாதியை ஒழிக்கவே முடியாதுன்னு நான் சொல்லல.
50 வருஷம் ஆட்சியில இருந்தா நான் ஒழிச்சிருப்பேன். 50 வருஷம் ஆட்சியில இருந்தா 50 வருஷம் ஒழிப்பேன் நானும் சொல்ல. நான் சொல்ல you are in the government.
50 வருஷம் ஆட்சியில இருந்த யாரு ஜாதியை ஒழிச்சிட்டா இந்தியால?
ரெண்டு அவங்க பேசலையே, நீங்க தானே பேசுறீங்க. பெரியார் ஜாதியை ஒழிச்சார். நீங்க
ஏ சோழமுத்தா போச்சா காதுக்குள்ள குறும்பி ரிங்குன்னு சுத்துமே.
தானே பேசிட்டு இருக்கீங்க சார்.
ஒழிச்சார்னு சொல்லல சார்.
பெரியார் ஜாதியை ஒழிக்க போராடினார் சொல்றீங்களா?
மறுபடியும் மறுபடியும் நீங்க அந்த
50 வருஷம் அவர் வந்து போராடி போயிட்டார் 73ல பாவம். அதற்கப்புறம் நீங்க 2024 வரைக்கும் ஆட்சி இருக்கீங்க, என்ன ஒழிச்சீங்கன்னு கேக்குறேன்.
ஏன் தம்பி, எஸ்சின்னு என்ன தம்பி?
Sivanandi catering madam.
அதான பார்த்தேன், நான் கூட வெளிப்படையாவே போட்டு வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.